அனைவருக்கும் தெற்கத்தி மன்றதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன தகவல் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, புரட்சி பாடகர், ஆஹ் காசுக்கு யாராலும் விலை வாங்க முடியாதவர் கோவலன், அதாவது அதிமுக கட்சியில ஆட்சியில வந்து மிக தீவிரமாக மக்கள் மத்தியில் அஹ் பிரச்சாரம், மது மொழி என்னது சாராயத்தை ஒழிக்கவன் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடி ஊத்தி கொடுத்த உத்தமி அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் பாடினவர் திமுக ஆட்சிக்கு வந்த நாலு ஆண்டுகளில் மாயம் மர்மம் வேற்று கிரகத்துக்கு சென்று விட்டாரா அப்படின்னு சொல்லி இணையதளவாசிகள் எல்லாம் போட்டு மீம்ஸ் எல்லாம் போட்டு கிரியேட் பண்ணி பயங்கரமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பப்போ வந்து தலையை காட்டிட்டு நான் ஏன் உசுரோட தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி தலையை காட்டிட்டு போகக்கூடிய அந்த அரிய வகை உயிரினம் வந்து இன்னைக்கு என்ன செஞ்சிருக்குன்னா, ஆஹ் விஜய் அவர்கள் வந்து சமீபத்துல கீர்த்தி கீர்த்தி சுரேஷ் அவருடைய திருமணம் நடந்துச்சு. அங்க திருமணத்துக்கு போகும்போது அவர் வந்து த்ரிஷா கூட்டிட்டு போயிருந்தாரு, தோழியா கூட்டிட்டு போயிருந்தாரு. ஏன்னா பல படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அப் அந்த சமயத்திலே வந்து இந்த திமுகவினுடைய உடன்பிறப்புகள், ஐடி விங்கு இவங்க என்ன செஞ்சாங்க பாத்தீங்களா, எதற்கு இவர் விமானத்தில் போக வேண்டும், தனி விமானத்தை இரண்டு பேர் என்ன செய்தார்கள், அந்த புத்தியை பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு கலிசர புத்தின்னு பாருங்க. ஒரு பெண் ஒரு ஆண் இருவரும் தனியாக சென்றாலே அது தப்பான அர்த்தம்னு பார்க்கக்கூடிய அந்த சிந்தனை எப்படிப்பட்ட உளவியல் சிந்தனை நீங்களே பார்த்துக்கிறீங்க. உடனே போட்டு இது பண்ணாங்க. அப்ப வந்து இணையத்துல ட்விட்டர் முழுக்க tvk உடைய தம்பிமார்களுக்கும் dmk ஐடி விங்கும் மிகப்பெரிய ஒரு போட்டி போய்கிட்டு இருந்துச்சு. அதை கொஞ்சம் ஓதி முடிச்சு இன்னைக்கு பார்த்தா இவர் புதுசா கிளப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா தம்பி? நான் ஒண்ணு சொல்றேன், உன் வீட்டுல உன் மனைவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் உன்னை விட்டு அந்த பிள்ளை ஓடிஞ்சு. முதல்ல அதை புரிஞ்சுக்க. நீ பெண்களுக்கு பாதுகாப்பு பத்தி பேசாத. நீ உன்னுடைய அந்த பொண்ணு ஃப்ரெண்டியோட கல்யாணத்துக்கு கோவாவுக்கு நீ தனி விமானத்துல போன. இதெல்லாம் பர்சனல் லைஃப் சொல்றேன், வேற வழியில சொல்ல வேண்டியது. ஏன்னா அந்த பையன் ஊருக்கு போயிருக்கான். ம்? உன்னுடைய ஃப்ரெண்டியோட மேரேஜ் கோவாவுக்கு கோவாவுக்கு நீ தனி விமானத்துல போன. அந்த விமானத்துல நீ இருந்த இன்னொரு பொண்ணு இருந்துச்சு. அது யார் தெரியுமா? அதோட உட்பி. நான் சொல்றது விரும்புறேன். அதை விட முக்கியமானது, துணைக்கு நீ கூட்டி போன ஒரு ஆளு அவன் சங்கி. நீ சங்கி தான் தெரியும் தம்பி. கொண்டையை மறைக்காம விட்டுட்டிய குமார்.
தம்பி, பெண்கள் பாதுகாப்பை பத்தி நீ பேசக்கூடாது. அதாவது சமீபத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த பூத் கமிட்டி அது இதுன்னு போட்டு நிறைய கட்சி ஆரம்பிச்சாரு. பல வேலைகளை, தொண்டர்களை சந்திக்கக்கூடிய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு. தம்பி, நீ வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற பெண்கள் உரிமை பத்தி நீ பேசக்கூடாது, அப்புறம் யாரு பேசுவா? விஜய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை இருக்கியா பேசுறதுக்கு? நீ பேசணும், நீ ஏன் பேசக்கூடாது அப்படின்னு உன் பொண்டாட்டி ஓடி போச்சு, நீ அங்க போன இங்க போன, ஏய் உனக்கு அது தேவையா? அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் இதா? அவர் கேட்கிறாரு, பதில் வச்சிருக்கியா? ஆம், எண்பது வயசு எண்பது வயசு வயசான பா- பாட்டியை ஒருத்தன் கற்பழிச்சிருக்கியான். நான் இப்போ போற ரோட்ல போன செயின் இது பண்றாங்க. நெத்தா நீ ஒரு நாளைக்கு நாலு கற்பழிக்க வயசுனா அது கொலை கேஸ் நடக்குது. ஏன்னா இது கேட்டா நீங்க அமைதி போங்கன்னு வேற சொல்லிக்கிறீங்க. அப்புறம் கேள்வி கேட்காம என்ன இருப்பேன்? எப்படி எப்படி விஜய் இருப்பாரு? கேள்வி கேட்கிறாரு, பதில் இருந்தா சொல்லு. அதை பத்தி தனிப்பட்ட வன்மம் இவங்களுக்கு வந்து இவங்க வந்து இப்ப இல்ல, கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து தனிப்பட்ட தாக்குதல் தான். ஐயா காமராஜரே இவங்க வந்து கரோட்டக்காரி மகன், பனை ஏறி அவரு கல்யாணம் ஆயிடுச்சு, சொத்து அங்க சுவிட்சர்லாந்து வச்சிருக்காரு, அடையாறுல வீடு வச்சிருக்காரு. அப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் சும்மா சொன்னான் அப்படின்னாங்க. முத்துராமலிங்க இதை வரைக்கும் இவங்க கல்யாணம் பண்ணி வச்சு பிரம்மச்சாரிய பெண்ணோட தொடர்பு பத்தி பேசினவங்க இவங்க. ஆனா எப்படியும் தேவமா மக்கள்லாம் போயிட்டு அவருக்கு அதே இங்க இருக்கக்கூடிய நடார் சமூக மக்கள் க காமராஜரை தெய்வமா போட்டக்கூடிய மக்கள் எப்படி திமுக ஓட்டு போறாங்க, எப்படி திமுக கட்சியில இருக்காங்கன்னு தெரியல. அதே தேவர் தெய்வமா வணங்கக்கூடிய தேவரை ஆன்மீகவாதிகள் சித்திரா பார்க்கக்கூடிய ஏழாம் சித்திரா பார்க்கக்கூடிய மக்கள் எப்படி போயிட்டு திமுக ஓட்டு போறாங்க, அந்த கட்சியில இருக்காங்கன்னு தெரியல. கொஞ்சமாச்சும் வரலாறை படிங்கயா, ஏன் அப்படி இருக்கீங்க பூ முட்டையில? சரி விடுங்க. இப்ப பாருங்க, இவங்களோட பெண் சுதந்திரம், பெண் உரிமை, முற்போக்கு எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க, நீ பெண் ஆஹ் இவங்க என்ன சொல்லுவாங்க, அடிக்கடி ஏதாச்சும் இந்த பேசணும்னா இந்த உடைய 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 பத்தி பேசும்போது இல்ல இல்ல அது நான் உடை போட்டு போறேன்னா தப்பா பாக்குறேன்னா அதை பார்க்கக்கூடாத கண்ணில் இருக்கு அப்படின்வாங்க. அது மாதிரி ஒரு பொண் பெருசாகவும் ஒரு விஜய் போனா உனக்கு என்ன, அப்போ உன்னோட கண்ணுல பார்க்கிற பார்வையில கோளாறு இருக்கு அப்படிதானே அர்த்தம். அதாவது இவங்க வந்து எந்த ஒரு கட்சியும் வந்து சித்தாந்த ரீதியாகவோ கருத்தியல் ரீதியாக எதிர்க்க மாட்டாங்க. இதுல இன்னொன்னு என்ன வேடிக்கைன்னா, திமுகவோட கூட்டணியில இருக்கு பாருங்க, அந்த கட்சியில பத்தி பேச மாட்டாங்க. திமுக இப்ப விஜயான்ட்ட சொன்னேன், நீங்க என்ன சொன்னீங்க, திராவிடம் முருகன் தமிழ் தேசிய முருகன் சொன்னீங்க. இப்ப இந்த இது இந்த இதுதான் திராவிடம், இந்த முருகன் உங்களுக்கு தேவையா அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு ஒரு திராவிடம் என்றாலே அது தீதுதான். பெண்களை இழிவாக பேசும், சாதியை சாதியை தீண்டாமை பார்க்கும், மணலை கொள்ளையடிக்கும், கனிம வளங்களை கொள்ளையடிக்கும், பணத்தை சுருட்டும், ஊழலை சுருட்டும், இந்த ஒத்தக்கன்னு உங்களுக்கு தேவையானே அப்படின்னு சீமானை கேட்கிறாரு. சரிங்களா? பாருங்க பாருங்க மக்களே, மாற வேண்டியது மக்கள் தாங்க. எனக்கு நான் போடுற காணொலிக்கு முக்கிய காரணம் மக்கள். என்ன ரோஸ் நம்பர் கேட்கணும், என்னப்பா இது பேசி நீ என்ன மாறப்போகுது, எதுக்கு தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கதோட வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. மாற மக்களாக நான் வந்து நம்ம வந்து என்ன செய்யற எல்லாரும் நம்மளுக்கு எதுக்குப்பா அரசியல் எவன் வந்தா என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். நம்மெல்லாம் அப்படி இருக்கனாலதான் இந்த மாதிரி அயோக்கிய பயல்கள்லாம் வந்து இங்க இப்படி பேசிக்கிட்டு இது communist ன்னு சொல்லிட்டு கம்நாட்டிகளா இருக்காங்க. ஆஹ் உண்மையான செருப்பை கழட்டி அடிக்கணும் இங்க மாதிரி ஆளையெல்லாம். பாருங்க மக்களே, நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். நன்றி.